அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க புதிய நாயம் பேசுகிறேன். நீங்கள் நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமஸ்தேஸ்து மகாமாயே ஸ்ரீ பீடே சுரபூஜிதை சங்கு சக்கர கதாஹஸ்தே மகாலட்சுமி நமோஸ்துதே. இந்த வீடியோ மூலமாக எங்களை பார்த்துட்டு இருக்க உங்கள் அனைவருக்கும் மகாலட்சுமியுடைய பரிபூரண கிருபா கடாட்சம் கிடைக்கணும் அப்படின்னு அன்போட பிரார்த்தனை செய்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே, இன்றைய உங்களுக்கான நேரம் வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் போன வீடியோ பார்த்து இன்னும் நிறைய கமெண்ட் அனுப்பிச்சிருக்கீங்க. அதே மாதிரி நம்ம புதிய நாயகம் அவர்கள் எல்லா கமெண்ட்டுக்குமே இந்த தடவையும் நம்ம வீடியோவில் சொல்லிடுவோம்னு சொல்லிட்டாங்க. சரி, ஃபஸ்ட்டு அவங்கள வணக்கம் சொல்லி வரவேற்று நம்ம டயர் இல்லாதனால வேகமாக ஃபஸ்ட்டு கமெண்ட் ஆரம்பிச்சிருவோம். ஃபஸ்ட்டு புவனா ராம்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க திருப்பதி லைவ் வீடியோவில், சார் ஒன் டவுட்டு, தமிழ் மந்த்தில் 15ஆம் தேதி அவன் செலக்ட் பண்ணலாமா வேண்டாமா நல்ல விஷயம் செய்யறதுக்குன்னு கேட்டிருக்காங்க.
அதாவது இந்த ஒரு கேள்வி எல்லாரும் கேட்டதான், தமிழ் மாசம் 15ஆம் தேதியே நடுத்தேதி, இந்த நடுத்தேதியில ஏதோ ஒரு சுப காரியங்களோ ஒரு நல்ல விஷயம் செய்யக்கூடாது, அது ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படிதானே? அதாவது என்னன்னா நடுத்தேதி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு ராசியில இருப்பார். இப்ப பாத்தீங்கன்னா சித்திரை மாதம் மேசத்தில், ரிஷப ராசிக்கு வைகாசி, மிதுனத்துக்கு ஆனி, கடகத்துக்கு ஆடி, இப்படி வந்துட்டே இருப்பார். அதை வைத்துதான் உங்களுக்கு ஜாதகத்தில் சூரியன் பரிமாணங்கள். இப்ப இந்த சூரியன் வந்து நடுத்தேதிங்கிறப்போ அந்த ராசிக்கு நடுவுல வருவார். அதனால ஒரு சில சுப கிரகங்களால வரக்கூடிய பார்வை நமக்கு கிடைக்காது. அதனாலதான் அந்த நடுத்தேதியில பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்றாங்க. அது ஆங்கில தேதிக்கு சொல்ல மாட்டாங்க. ஆங்கில தேதி நடுத்தேதி 15ஆம் தேதியை சொல்ல மாட்டாங்க. தமிழ் தேதியில மட்டும்தான் சொல்லுவாங்க. ஏன்னா தமிழ் மாதம் மட்டும்தான் அந்த சூரியன் சஞ்சரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. அதனால அப்படி எதுவும் ஒரு சுப காரியங்கள் 15ஆம் தேதி தமிழ் தேதிக்கு பண்ணுவது நல்லதில்லை.
அடுத்து ஜீவிதா குமார்னு ஒருத்தவங்க வீட்டில் குருவி கட்டினா நல்லதா வீடியோல கேட்டிருக்காங்க. எங்க பெட்ரூம்ல கூடு கட்டியிருக்கு இன் லேப்டாப் பாக்ஸ் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
நல்ல விஷயம். இதனால வந்து எந்த ஒரு பாதிப்புல நன்மையும் கிடைக்கும்.
அடுத்து சேகர் 202030 ஒருத்தர் உங்களுக்கான நேரம் 2 அந்த வீடியோல கேட்டிருக்காரு. எவ்வளோ பேர் மணிக்காக எவ்வளோ கேவலமான வேலையெல்லாம் செய்து அமௌண்ட்டை பிடிக்கிறாங்க, நீங்கள் எவ்வளோ மேல் சார் ஒரு பைசா காசு வாங்காமல் எவ்வளோ விஷயங்களை சொல்கிறீங்க சார், உங்களுக்கு ரொம்ப நன்றி சார். உங்களும் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸும் 100 வருஷம் நல்லா வாழணும் சார், வாழ்த்துக்கள் அனுப்பிச்சிருக்காங்க. ரொம்ப நன்றி அவருக்கு.
ரொம்ப சந்தோஷம். உங்களுடைய கமெண்ட்டுக்கு ரொம்ப நன்றி.
அடுத்து கார்த்திக் எம் அவரும் உங்களுக்கான நேரம் வீடியோவில் கேட்டிருக்காங்க. வீட்டின் பூஜை அறையில் உக்கிரமாக கோபம் கொண்ட சாமி படங்களை வைக்கலாமா? அதாவது மாசாணி அம்மனின் படத்தில் யந்திரம் சேர்த்துள்ளது, அதை வைக்கலாமான்னு கேட்டிருக்காரு.
கண்டிப்பா வைக்கக்கூடாது. பூஜை அறையில் வைக்கக்கூடிய ஒரு சில சுவாமி படம் இருக்கு, அந்த படம் மட்டும்தான் வைக்கணும். இந்த மாதிரி உக்கிர தேவதைகளை நாம் வழிபாடு செய்யறது நல்லதில்லை, கண்டிப்பா வைக்கக்கூடாது.
அதே கார்த்திக் எம் திரும்பவும் ஒரு கேள்வி கேட்டிருக்காரு.
உடுமலை திருப்பூர் மாவட்டம் பிரசன்ன விநாயகர் கோவிலில் தலவிருட்சமாக வன்னி மரம், அரச மரம், வில்வ மரம் ஆகிய மரங்கள் உள்ளன. மூன்றையும் வழிபடுவதால் என்ன பலன்கள் கிடைக்கும்னு கேட்டிருக்காரு.
வன்னி மரம், அரச மரம், வில்வ மரம்.
வில்வ மரம்.
வில்வ மரம் வந்து சிவனுக்கு உகந்தது. அரச மரம் வந்து என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா விநாயகர் கூடையது. வன்னி மரம் வந்து குருவுக்குடையது. அதாவது வன்னி மரம் குருவுடைய பார்வை, குருவுடைய பலத்தை தரும். அதனாலதான் வன்னியை வணங்க எண்ணியது நடக்கும் அப்படின்னு நம்ம சொல்றோம். அதே போல பாத்தீங்கன்னா அரச மரம் வந்து விநாயகர் கேதுக்குடையது. நினைத்த வரங்கள், குழந்தை பாக்கியமோ திருமண தடையோ இருந்தால் நம்ம அரச மரத்தை சுத்தினா அது நீங்கும். அடுத்து அவர் கேட்டிருக்கிறது வந்து வில்வ மரம். வில்வம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா மன ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்புகள், மனக்குழப்பங்கள் இதெல்லாம் நீக்கணும் அப்படின்னா வில்வத்தை வழிபடணும். அதே போல சூரியன் பித்திரு தோஷங்களோ தந்தை வழியில் ஏதாவது பாதிப்புகளோ இருந்தால் அவங்க வந்து வில்வ மரத்தை வழிபட்டு வந்தாங்கன்னா தந்தை வழி இல்ல பூர்வீக சொத்துல பிரச்சனை இருந்தால் வில்வத்தை வாங்கினா நல்லது. ஸோ மூன்றையும் சேர்ந்து வணங்குறது ரொம்ப ரொம்ப விசேஷம். நல்ல ஒரு கேள்வி இந்த கார்த்திக் கேட்டிருக்காங்க, அவங்களுக்கு நன்றி.
அடுத்து திவ்யா இன்னொருத்தவங்க கேட்டிருக்காங்க, உங்களுக்கான நேரம் 2 வீடியோல கள்ளிச்செடி கனவில் வருது, நான் போய் அதுல பழம் பறிக்கிறேன், நல்லதா கெட்டதான்னு கேட்டிருக்காங்க.
நல்ல விஷயம். அதாவது கள்ளி செடி கனவுல வந்தா நல்லது இல்லை. அது நமக்கு ஏதாவது கொடுக்குற மாதிரியோ அல்லது நம்ம அதுல இருந்து பழமோ ஏதோ பெறுற மாதிரியோ இருந்தால் ஸோ நல்லது, நல்ல விஷயம். கள்ளி செடி வந்தா மட்டும் நல்லது இல்லை. பட் அதுல இருந்து ஏதாவது நம்ம பழம் பறிக்கிறோம், இல்ல இந்த கள்ளி செடியை திறந்தா ஏதாவது காசு இருக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பாசிட்டிவான கனவு வந்தா நல்லது. வெறுமன கள்ளி செடி கனவுல வந்தா நல்லது இல்லை.
திரும்ப ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அடிக்கடி கல்யாண கோலத்தில் 3 பெண்கள் கனவில் வர்றாங்க, 3 டைம்ஸ் இந்த மாதிரி பொண்ணுங்க வராங்க, இதுக்கு பலன் சொல்லுங்க சார்னு கேட்டிருக்காங்க.
நல்ல விஷயம், நல்ல சுபஸ்தானம் ஏற்பட போறதுன்னு அர்த்தம். இதுவரைக்கும் இருந்த தடைகள் அவங்களுக்கு நீங்குதுன்னு அர்த்தம். நல்ல இந்த மாதிரி கனவு கண்டா நல்லது.
அடுத்து வேல்முருகன் அப்படின்னு ஒருத்தவங்க உங்களுக்கான நேரம் 2 வீடியோல கேட்டிருக்காங்க. சார் குலதெய்வம் எப்படி கண்டுபிடிப்பது ப்ளீஸ் சார்னு கேட்டிருக்காங்க.
இல்ல வீடியோ ரெடி பண்ணிட்டோம், அது விரைவில் வரப்போறது.
அடுத்து கோவிந்த பெருமாள் ஒருத்தவங்க உங்களுக்கான நேரம் வீடியோ 2ல கேட்டிருக்காங்க. சார் ஆண் குழந்தை வேண்டும், பரிகாரம் சொல்லுங்க சார்னு கேட்டிருக்காங்க.
அது ஏற்கனவே அந்த ஆண் குழந்தைக்காக வேண்டி நம்ம ஒரு பதிகம் போட்டிருக்கோம், அபிராமி அந்தாதியில ஆண் குழந்தை பிறக்கணும்னா என்ன அப்படின்னு. ஸோ அது இந்த கீழே டிஸ்கிரிப்ஷன்ல அந்த லிங்க் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்க அதில் போய் பாருங்க, அதுல முழு விவரம் இருக்கு.
அடுத்து ஆகாஷ் விநாயக்னு ஒருத்தவங்க உங்களுக்கான நேரம் வீடியோ 2ல கேட்டிருக்காங்க. ராசி கட்டத்துல பலன் பார்க்கணுமா இல்ல பாவ கட்டத்துல பலன் பார்க்கணுமா சார்னு கேட்டிருக்காங்க.
இந்த நிறைய பேர் கேட்குற கேள்வி, இந்த ரெண்டு கட்டம் எதுக்கு இருக்கு? இதுல தான் ராசி எல்லாமே பார்க்குறோம், லக்னம் எல்லாமே. இப்ப நவாம்சம்னு ஒரு பக்கத்துல ஒரு அம்சம் நவாம்சம்னு போட்டிருப்பாங்க, அந்த கட்டம் எதுக்கு? அது சார பலன். இப்போ ஒரு இந்த கிரகம் எப்படி அங்க வந்தது அப்படின்னு நம்ம பாக்குறதுக்கு அது பயன்படுது. இப்போ உதாரணத்துக்கு இப்ப நம்ம ஒரு ஊருக்கு போறோம், எப்படி போறோம்? ஸ்கூட்டர்ல போறோம், இல்ல ட்ரெயின்ல போறோம், இல்ல பஸ்ல போறோம். ஸோ நம்ம எப்படி போனோம் அந்த இடத்துக்கு அப்படின்னு காட்டுறது சாரம்பாங்க. அதைத்தான் அந்த பாவம். இப்போ ஒரு சுக்கிரன் இருக்காருன்னா அந்த சுக்கிரன் என்ன சாரத்தை வாங்கி வந்திருக்காரு, என்ன கிரகம் மூலமா அவர் வந்தார் அப்படின்னு காட்டுறது நவாம்சம். ரெண்டுமே வேணும். ரெண்டு இருந்தா தான் நம்ம பலன் பார்க்க முடியும். ரெண்டுமே அவசியமானது, ரெண்டு கண்ணும் நமக்கு வேணும்.
அடுத்து டிஎஸ்ன்னு ஒருத்தவர் நம்ம உங்களுக்கான நேரம் வீடியோ 2ல கேட்டிருக்காங்க. சார், என் கனவுல யாரோ 2 பாம்பு எடுத்து என் ஸ்டொமக்குள்ள வச்சுட்டாங்க. 2 டேஸ் ஆஃப்டர் ரிமூவ் பண்ணிட்டுன்னு சொன்னாங்க. 2 டேஸ் ஆஃப்டர் ரிமூவ் பண்ண சொன்னேன், அதுக்கு ஸ்டொமக் கட் பண்ணி தான் எடுக்கணும்னு. எடுத்தாங்களா இல்லையான்னு தெரியல, இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டிருக்காங்க.
கனவுல தானா?
கனவுல தான்.
நோ ப்ராப்ளம், ஒன்றும் பயப்பட வேணாம். சர்ப்பதோஷத்தினுடைய வெளிப்பாடு நாகத்தோட இருக்கக்கூடிய விநாயகரை போய் அவங்க வழிபட்டு வர்றது அவசியம் நல்லது, நன்மை.
அடுத்து
பயப்பட வேண்டாம் முதல்ல அவங்க.
ஸ்வீட் ஸ்ரீன்னு ஒருத்தவங்க உங்களுக்கான நேரம் வீடியோ 2ல கேட்டிருக்காங்க. சார், குலதெய்வம் நேம் கோவில் இருக்கும் இடம் சொல்ல முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கண்டிப்பா முடியும். உங்க ஜாதகத்தை வைத்து உங்களுடைய குலதெய்வம் நீங்க என்ன சாமி வழிபடணும் அப்படிங்கறத சொல்ல முடியும். நீங்க என்னை வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணி உங்க ஜாதகத்தை அனுப்பிச்சு விடுங்க, நம்ம அதை பார்க்கலாம்.
அடுத்து நித்தி அம்மாசின்னு ஒருத்தவங்க கண்ணாடியை வீட்டில் எங்க வைக்க வேண்டும் தெரியுமான்னு வீடியோல கேட்டிருக்காங்க. சார், கண்ணாடிக்கு நேராக லக்ஷ்மி கார்டு போட்டோ வைக்கலாமா? That means photo கண்ணாடியில தெரிகிற மாதிரி. Please reply sir, we are to new ஹோம்னு போட்டிருக்காங்க.
தாராளமா வைக்கலாம், நோ ப்ராப்ளம். லட்சுமி படம் கண்ணாடியில் தெரிந்து பிரதிபலிப்பானா நல்ல விஷயம், நல்லது நடக்கும், நோ ப்ராப்ளம், தாராளமா வைக்கலாம்.
கே அசோக்குமார்னு ஒருத்தவங்க உங்களுக்கான நேரம் வீடியோ 2ல கேட்டிருக்காங்க. வணக்கம் சார், 10 வீடு கொண்ட 3 மாடி கிழக்கு பார்த்த பில்டிங். என் வீடு தரைத்தளத்தில் வடக்கு பார்த்த தலைவாசல் கொண்ட வீடு. வாஸ்துபடி அக்னி மூலையில் அடுப்படி, வடகிழக்கு சார்ந்த தலைவாசல். ஆனால் வீட்டு தரை மட்டும் கருப்பு மார்பிள் கல்லில் தரை உள்ளது. என் குலதெய்வம் சங்கிலி கருப்புக்கு கருப்பு ஆகாது. அவங்க அங்கே போனதுலேருந்து வறுமை, பண கஷ்டம், டெய்லர் ஷாப் வச்சிருக்காங்க. அவங்க தொழில் முடக்கம் ஆயிடுச்சான். இதற்கு பரிகாரமோ தாந்திரிகமோ கூறும். அவங்க டேட் ஆஃப் பர்த் போட்டு ராசி நட்சத்திரம் போட்டிருக்காங்க.
இது வந்து என்ன ராசி நட்சத்திரம் இருக்கு உங்களுக்கு? உத்தரம், கன்னி ராசி உத்தர நட்சத்திரம்.
கன்னி ராசி, உத்திர நட்சத்திரம்.
ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, கன்னி ராசிக்காரங்களுக்கு குலதெய்வ அனுக்கிரகம் எப்பயுமே பலமா இருக்கும். ஸோ அந்த கல் அந்த குலதெய்வத்துக்கு ஆகாது அப்படின்னு அவரே சொல்லியிருக்காரு தெளிவா. இப்போ தெரிஞ்சுக்கிட்ட நீங்க ஏன் அந்த கல் போட்டீங்க அப்படின்னு எனக்கு புரியல. இன்னொன்று என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த குலதெய்வத்துக்கான அந்த பாதிப்புகளை நம்ம நீக்குவது தாந்திரிக அடிப்படையில் தான். அதுக்கு நம்ம குலதெய்வத்துக்கே போய் குலதெய்வத்துக்கு தேங்காய் பழம் வெத்தலை பாக்கு வச்சு வழிபாடு செஞ்சு மாலை அணிவித்து குலதெய்வம் பாதத்துல ஒரு எலுமிச்சம்பழம் வச்சு வணங்கி அந்த எலுமிச்சம்பழத்தை கொண்டு வந்து மஞ்சள் துணி எடுத்து அந்த மஞ்சள் துணியில் எலுமிச்சம்பழத்தை கட்டி வாசல்ல தொங்க விடணும். இப்படி பாரு தொங்க விட்டீங்கன்னா அவங்க வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய தீய சக்திகள் நீங்கி குலதெய்வத்தோடைய அனுகிரகம் கிடைக்கும். இது 6 மாதங்களுக்கு குறை மாத்திக்கிட்டே இருந்தீங்கன்னா நல்லா இருக்கும். அடுத்து
அடுத்து பவித்ராஜின்னு ஒருத்தவங்க உங்கள் ராசிக்கு எந்த திசை வீடு யோகம் தரும்ல கேட்டிருக்காங்க. Sir, please advise, my cousin died in last week. We thought to keep house ceremony in June. We can do or not sir, please advise மீன்னு கேட்டிருக்காங்க.
அதாங்க ஒரு தாத்பரியம் என்ன அப்படின்னா, யாராவது இறந்து போயிட்டாங்கன்னா முதல்ல செய்ய வேண்டியது இப்போ 16 நாள் காரியம் அப்படிங்கிற செய்யறது. அப்படி அது செய்யறதுல என்ன முக்கியமானது அப்படின்னா, பிராமணனுக்கு வந்து காய்கறிகளை நம்ம கொடுக்கணும். 16 கறிகாய்களை வாங்கி தானமா கொடுக்கணும். இல்ல பச்சரிசி நம்ம கொடுக்கணும். பிராமணனுக்கு பச்சரிசி, 16 கரிகாய்கள், அதாவது காய் முடியும் இல்லையா, கத்தரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், மாங்காய், தேங்காய், பூசணிக்காய், இப்படி காய் முடிகிறதா ஒரு 16 காய்களோ உங்களால் முடிந்தால் 5ஓ 11ஓ உங்களுக்கு முடிஞ்ச அளவு வாங்கி கொடுத்தால் அதுதான் பெரிய மிகப்பெரிய புண்ணியம்.
அடுத்து டிஎஸ்ன்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, விகாரி தமிழ் புத்தாண்டு 12 ராசிகள் வீடியோவில் பைரவரை எப்படி வழிபாடு பண்ணணும் சார் ப்ளீஸ்?
இந்த பைரவர் வழிபாடு தான் நிறைய கேட்டுட்டே இருக்காங்க. பைரவருக்கு உகந்தது தேய்பிரை அஷ்டமியில் போய் வழிபாடு செய்யணும். அப்படி இல்லைன்னா ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6ன்னு சொல்லப்படுற அந்த ராகு காலத்துல பைரவர் வழிபாடு செய்யறது ரொம்ப விசேஷம். ஞாயிற்றுக்கிழமை 4:30 to 6 பைரவருக்கு தீபம் போட்டால் நம்ம நினைத்த காரியங்கள் நடக்கும்.
அடுத்து டான்சின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, பாம்பு கனவில் வருகிறதா வீடியோவில். சார், பாம்பு என் கனவில் வந்து வலது பக்கம் மோதிர விரலில் கடித்தது போல் சிறிது ரத்தமும் வந்தது போல் கனவு வந்தது.
இந்த பாம்பு வந்து கடிச்சு ரத்தம் வர்ற மாதிரி கனவு கண்டா அது சனியோட பாதிப்பு. ஏற்கனவே நம்ம அந்த வீடியோல சொல்லியிருக்கோம். இந்த சனியோட பாதிப்பு நீங்குவதற்கு நாகத்தோட இருக்கக்கூடிய விநாயகரை அவசியம் வழிபட்டு தீபம் ஏற்றணும். நாகம் ரெண்டு சைடு இருக்கும், நடுவுல பிள்ளையார் இருப்பாரு, அது பார்த்துருப்பீங்க. அந்த மாதிரி உள்ள சித்தி விநாயகரை நம்ம வழிபாடு செஞ்சா இந்த நாகம் கடிச்சதால் வந்த அந்த கனவில் வந்ததால் வந்த பாதிப்புகள் நீங்கும், சனியோடைய தாக்கம் குறையும்.
அடுத்து அஜித் லோகன் ஒருத்தவங்க காகம் கனவில் வருகிறதா வீடியோவில் கேட்டிருக்காங்க. சார், டுடே மார்னிங் 6 AM ஒரு காக்கா வீட்டு வாசல் கத்துவது போல் அவங்க அப்பா இறந்து 15 வருஷம் ஆயிடுச்சான். அவங்க மூணாவது நாள் மட்டும்தான் திதி கொடுத்துருக்காங்க போல. 15 வருஷமா எதுவுமே செய்யல போல. ஆனால் காக்கா கத்தும் போது அவங்க அப்பாவோட இருமல் குரல் கேட்பது போல அவருக்கு தோணுதான். பட் ஏதோ உருவம் தெரியுதான், ஆனால் அது தெளிவாக தெரியலையா.
இல்லை, முதல்ல வந்து என்னன்னா நம்ம வந்து ஒவ்வொரு ஆண்டும் வருடம் வருடம் அவங்களுக்கு திதி கொடுக்கணும். திதி சிரத்தம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அது செய்யலை அப்படின்னா முன்னோர்களுடைய ஆத்மா சாந்தியை பெறாது. அப்படி நீங்க ஒருவேளை செய்ய முடியலன்னா ஆடி அமாவாசைக்கோ அல்லது ஐப்பசியில் வரக்கூடிய அமாவாசைக்கோ சென்று பக்கத்தில் இருக்கக்கூடிய புண்ணிய சேத்திரங்களில் போய் அவங்களுக்கு திதி கொடுங்க. இல்லை எங்களுக்கு திதி கொடுக்க முடியாது, எல்லாரும் ஒன்னா இருக்குல்ல, தனித்தனியா பிரிஞ்சிருக்கோம் அப்படின்னா பசுமாட்டை வணங்கி பசுவுக்கு அகத்திக்கீரை அமாவாசை அன்னைக்கு கொடுங்க. இதனால் வரக்கூடிய அந்த பாதிப்புகள் நீங்கும். அதுபோல காகத்துக்கு சாதம் வைக்கிறதும் நல்லது. அமாவாசை அன்னைக்கு காலையில காகத்துக்கு சாதம் எடுத்து அதுல கொஞ்சம் எள்ளு கலந்து வச்சீங்கன்னா இந்த திதி கொடுக்காம இருக்கிற அந்த அப்பாவினால் வரக்கூடிய அந்த பாதிப்புகள் நீங்கி தந்தையுடைய ஆசையை பெற முடியும்.
அடுத்து தி மணிராஜன் அவங்க சண்டே லைவ் வீடியோவில் கேட்டிருக்காங்க. ஐயா, ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி தோஷத்திற்கான பரிகாரம் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
இந்த ஏழரை சனி, அஷ்டம் சனி, கண்ட சனி இந்த மூணுக்குமே ஒரே விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சனி பகவானுடைய பார்வை நீக்கக்கூடியது இரண்டு தெய்வங்கள். ஒன்று விநாயகர், இன்னொன்று ஆஞ்சநேயர். சனிக்கிழமை அன்று விநாயகரை ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யறது நல்லது. ஊனமுற்றவர்களுக்கு உதவி பண்ணணும். சனியுடைய பாதிப்பு நீங்க வேண்டும் என்றால் முதல்ல செய்ய காரியம் ஊனமுற்றவர்கள் விதவைகளுக்கு நம்ம உதவி செய்யணும். ஏன்னா சனி பகவான் ஒரு மந்தக்காரகன், அதாவது ஊனமுற்றவன். அப்படிங்கிற நம்ம ஊனமுற்றவருக்கு உதவி செய்யறச்சு இந்த அஷ்டம சனியோ கண்ட சனியோ அல்லது ஏழரை சனியில் வரக்கூடிய விரய சனி, ஜென்ம சனியோ பாதிப்புகள் நீக்கும். ஊனமுற்றோருக்கு உதவி பண்ணுங்க. விநாயகர் ஆஞ்சநேயர் வழிபாடு செய்யுங்க, நன்மை நடக்கும்.
அடுத்து நிதிஷ்கான் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, திருப்பதி சென்று அதிக பலன் பெறும் வீடியோவில்.
ரொம்ப நன்றி என்ன பயனுள்ள நல்ல தகவல் கொடுத்தீங்க. நான் மகர ராசி, திருவோண நட்சத்திரம். எனக்கு ரியல் எஸ்டேட் தொழில முன்னேறணும். ஆனால் எனக்கு ஒரு சேல்ஸ் கூட கிடைக்க மாட்டேங்குது. என் கூட வேலை செய்யறவங்க எல்லாம் மாசம் 3 சேல் கிடைக்குது. இது நான் என்ன செய்யணும்னு? நான் ஒரு மாற்றுத்திறனாளி, என்ன உங்க தம்பி மாதிரி என்ன சொல்லுவேன்னு கேட்டிருக்காங்க.
இப்போ உங்களுக்கு வந்து ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கிறாங்க, நல்ல விஷயம். மகர ராசியா? என்ன ராசின்னு பாருங்க.
மகர ராசி, திருவோண நட்சத்திரம்.
மகர ராசி திருவோண நட்சத்திரத்துக்கு விரய சனி நடந்துட்டு இருக்கு. ஏழரை சனியுடைய முதல் கட்டத்துல இருக்கீங்க. விரய சனி இருக்கு. நான் இன்னொன்னு என்ன சொல்றேன்னா, அவருக்கு 3 சேல்ஸ் ஆகுதுன்னு நீங்க நினைக்காதீங்க, உங்களுக்கு ஆகலைங்கிறத மட்டும் பாருங்க. ஸோ அது பார்த்தாலே சரியாயிடும். நீங்க சனிக்கிழமை தோறும் விநாயகருக்கு நல்ல நில தீபம் போட்டு விநாயகர் வழிபாடு செய்யுங்க. அல்லது முடியவில்லை என்றால் விநாயகருடைய மந்திரங்கள், விநாயகருடைய பாடல் பாடுங்க. இந்த சனியுடைய பாதிப்பு குறைஞ்சாலே உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வருமானம், நல்ல தொழிற்ஸ்தான அமைப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். நானும் உங்களுக்காக வேண்டி பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நன்மை நடக்கட்டும்.
அடுத்து பிரகதின்னு ஒருத்தவங்க பாம்பு கனவில் கேட்டிருக்காங்க. ஐந்து தலை நாகம் சாதாரண பாம்பும் கனவில் வந்தால் என்ன பலன் கேட்டிருக்காங்க.
நோ ப்ராப்ளம். 5 தலை நாகம் கனவுல வந்தால் புண்ணியம், நல்லது. ரொம்ப ரொம்ப கோடி புண்ணியம் செஞ்சிருக்கோம்.
அடுத்து சுகன்யா மயன் ஒருத்தவங்க கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கிற வீடியோவில் கேட்டிருக்காங்க. சார், நான் விளக்கு போட்டேன், பட் குங்குமம் போட மறந்துட்டேன். ஸோ நான் என்ன பண்ணணும்னு மறுபடியும் ஃபர்ஸ்ட்லேருந்து போடணுமான்னு கேட்டிருக்காங்க.
ஆமாம், முதல்ல இருந்து பண்ணணும். விளக்கு போடுறச்சே கண்டிப்பாக சுற்றி குங்குமம் போடணும். அப்பதான் அந்த பணம் யார்கிட்டயாவது கொடுத்துருந்தா அந்த இது லாக் ஆகி அவங்க மனதில் அது தோணி வருவாங்க. தீபம் ஏற்றி முடிச்சோடனே அந்த தீபத்தை சுற்றிலும் குங்குமத்தால் ஒரு வட்டம் கண்டிப்பாக போடணும்.
பாலமுருகன் ஒருத்தர் பாம்பில் கனவில் வருதா வீடியோவில் கேட்டிருக்காங்க. சார், என் ஃப்ரெண்டுக்கு 2 இயர்ஸாக பாம்பு கனவு வருது, மந்த்லி ஒரு தடவை வருது, அதை துரத்த மட்டும் செய்யுது, என்ன பண்ணலாம்னு கேட்டிருக்காங்க.
இந்த பாம்பு துரத்துற மாதிரி கனவு கண்டா அது நல்ல விஷயம் இல்லை. பாவங்களுடைய பிரதிபலிப்பு தான் அந்த பாம்பு துரத்துற மாதிரி கனவுல கங்கிறது. நாக தேவதை வழிபாடு செய்யணும், இல்லை அவருக்கு சர்ப்பதோஷம் ஏதாவது இருக்கான்னு முதல்ல செக் பண்ணணும். அப்பதான் அந்த நாகம் துரத்துற மாதிரி கனவுல வரும். கண்டிப்பா சர்ப்பதோஷத்தை நீக்க வேண்டும். அல்லது சர்ப்பதோஷம் இல்லை என்றால் பக்கத்தில் உள்ள நாக தேவதைக்கு போய் வழிபாடு செய்யணும். இல்லை நாக புத்து கோயில் ஏதாவது இருந்தால் அங்கே வழிபாடு செய்யணும். வழிபட்டா நல்லது,
அடுத்து சரண்குருன்னு ஒருத்தவங்க வீட்டில் குருவி கூடு கட்டினா நல்லதா வீடியோவில் கேட்டிருக்காங்க. அணில் கூடு கட்டினா நல்லதா, ப்ளீஸ் கொஞ்சம் சொல்லுங்க சார்.
நல்லது, ரொம்ப ரொம்ப நல்லது, நல்ல விசேஷமானது.
அடுத்து is very நைஸ்ன்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கவில்லை, நான் டெக்ஸ்டைல் பிஸ்னஸ் பண்றேன், 30,000 பணம் வரணும், இந்த முறையை சென்ஸ் பணம் வந்துருமா சார் சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
இந்த இது செய்யுங்க. அந்த வீடியோவில் கொடுக்கப்பட்டதை நீங்கள் செஞ்சு பாருங்க, கட்டாயமாக உங்களுக்கு பலன் கிடைக்கும்.
அடுத்து திரும்ப அதே வீடியோவில் சுசீகரன் அப்படின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. எனக்கு 2,45,000 தரணும், ஒருத்தவங்க தரமாட்டிக்காங்க, கஷ்டமா இருக்கு. பட் இப்போ அவங்க பிரான்ஸ்ல இருக்காங்களா, அவங்க அக்கா வந்து வைர வழிபாடு பண்ணலாமான்னு கேட்டிருக்காங்க.
தாராளமாக பண்ணலாம். அவங்களுக்காக அக்கா பண்ணலாம், நல்லது. பணம் சொல்லுங்க, பண்ணால் அந்த பணம் கிடைக்கும்.
அடுத்து மலர்கொடின்னு ஒருத்தவங்க அதே வீடியோவில் கேட்டிருக்காங்க.
Thank you sir. நிலம் ஆறு வீடு வாங்க பைரவர் வழிபாடு சொல்லுங்கன்னு கேட்டிருக்காங்க.
பைரவரை 4:30 to 6 ஞாயிற்றுக்கிழமை வழிபட்டால் இடமோ வீடோ வாங்குவதற்கான வாய்ப்புகள் வரும். அதே போல தேய்பிரையில் வரக்கூடிய அஷ்டமி அன்று தயிர் சாதமோ அல்லது உளுந்த வடையோ பைரவருக்கு நம்ம நிவேதமா பண்ணி ஒரு 10-15 பேருக்கு நம்ம கொடுத்தா அந்த வீடு இடம் வாங்குறதுல வரக்கூடிய தடைகள் நீங்கும். பைரவருக்கு ரொம்ப பிடித்தது தயிர் சாதமும் உளுந்த வடையும். அதே தேய்பிரை அஷ்டமி அன்னைக்கு கொடுத்து வந்தா இந்த வீடு இடம் வாங்குறதுல வரக்கூடிய தடைகள் நீங்கும்.
அடுத்து கார்த்திக் எம் ஒருத்தவங்க வருமானத்தை அதிகரிக்கும் வடக்கு ஜன்னல்ல கேட்டிருக்காங்க. வடபுறம் கிழக்கு பார்த்த ஜன்னல் வைத்தால் என்ன பலன்கள் கிடைக்கும்? வடக்கு பார்த்த ஜன்னல் வைத்தால் சூரிய ஒளி எப்படி வீட்டிற்கு கிடைக்கும்? சூரியன் கிழக்கில் உதிக்கும் போது கிழக்கு பார்த்த ஜன்னல் வழியாக வெளிச்சம் வரும். அதே போல் மேற்கு புறத்தில் ஜன்னல் இருந்தால் சூரியன் மறையும் போது வெளிச்சம் வரும்.
அதாவது சூரிய ஒளி வந்து நேரா வரணும்னு நான் சொல்லலை, அதான் அவர் தவறா புரிஞ்சிருக்காரு. பட் நல்ல கேள்வி. சூரிய வெளிச்சம் வர வேண்டும்னு சொல்லியிருக்கேன். அதாவது அந்த பக்கம் ஏதாவது சுவர்களோ அந்த பக்கம் ஏதாவது ஜன்னலை வச்சுட்டு ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த பக்கம் ஏதாவது ரூமை போட்டுருவாங்க. அப்படி போடக்கூடாது. சூரிய வெளிச்சம் அதாவது ஒளி, நேரடியாக சூரிய ஒளி சொல்லல, சிறு வெளிச்சம் வீட்டுக்குள்ள வரணும். அப்படி வர்ற மாதிரி வைக்கணும். அந்த பக்கம் ஏதாவது அடப்புகளோ இது வைக்கக்கூடாதுங்கிற அந்த அர்த்தத்துல சொல்லப்பட்டிருக்கு. அப்படியே இல்லைன்னா கண்ணாடி போட்டு இந்த கண்ணாடி மூலமானாலும் அந்த வெளிச்சம் அந்த பக்கம் கூடி வரணும். நான் நேரடியாக சூரிய ஒளி வரணும் அப்படின்னு சொல்லல, சூரியனுடைய வெளிச்சத்தை சொல்றோம். அந்த வீட்டுக்குள்ள வெளிச்சம் வரணும் அப்படின்னு சொல்றோம்.
அடுத்து அதே கார்த்திக் அம்மா அந்த பச்சை கற்பூரம் வீடியோல கேட்டிருக்காங்க. பச்சை கற்பூரத்தை பூஜையில் வைக்கும் போது எத்தனை வாரங்கள் முறை மாற்ற வேண்டும்?
இந்த பச்சை கற்பூரம் கரைஞ்சவனே மாத்தணும், அவ்வளவுதான். பச்சை கற்பூரம் எப்ப கரைஞ்சிருதோ, இப்போ பச்சை கற்பூரம் இவ்வளவு பெருசா இருக்குன்னா அது குறைஞ்சு குறைஞ்சு சின்னதாகி ரொம்ப சிறுசா மாறும். இப்போ மாறுறப்ப அதை எடுத்துட்டு வேற வைக்கணும்.
அடுத்து ரச்சனா கணேசன் ஒருத்தவங்க வீட்டில் குருவி கூடு கட்ட நல்லதா வீட்டில் கேட்டிருக்காங்க. சார், வீட்டில் குருவி எங்கு கூடு கட்டலாம்? எங்கு கூடு கட்டலாம் நல்லது?
அந்த வீடுல வந்து எங்க கட்டினா நல்லது அப்படியோட எங்க கட்டக்கூடாதுன்னு நான் சொல்லிடுறேன். சமையல் அறையில மட்டும் கட்டக்கூடாது. சமையல் அறையில குருவி கூடு கட்டினா அது வீட்டுக்கு ஆகாது. சமையல் அறையிலயோ அந்த சமையல் அறை ஜன்னலிலோ இல்ல சமையல் அறைக்கு அந்த புகை வெளியே போற புகை நோக்கிலேயோ குருவி கூடு கட்டக்கூடாது. கட்டினா நல்லதில்ல. வேற எங்க கட்டினாலும் நல்லது.
ஆனா அவங்க அதான் கேட்டிருக்காங்க கரெக்டா. சமையல் அறையில எக்ஸாஸ்ட் ஃபேன்ல கட்டி இருக்குது அவங்களுக்கு.
இப்ப நல்லது இல்லை, நல்லது இல்லை. அது வந்து நல்லது விஷயம் இல்லை. வீட்டில் நல்லா சாம்பிராணி போட சொல்லுங்க. வீடை சுத்தமா வச்சுக்கணும். வீட்டுல சுத்தம் இல்லைன்னு அர்த்தம்.
அடுத்து வேல்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க பச்சை கற்பூரம் வீடியோல. சூப்பர் சார், நானும் என்னோட ஹேண்ட் பேக்ல பச்சை கற்பூரம் வச்சிருக்கேன். பட் ஒன் டவுட், அதை எத்தனை நாளுக்கு ஒரு முறை மாற்ற வேண்டும் கேட்டிருக்காங்க.
அதான் அந்த பச்சை கற்பூரம் எப்ப கரைஞ்சி முடிக்கிறதோ அப்ப மாத்தணும். இப்போ இவ்வளவுதான் சைஸ் நம்ம பச்சை கற்பூரம் வைக்கலாம். அப்படியே சுருங்கி இவ்வளவு சின்னதா வரச்ச அதை மாத்திடணும், அவ்வளவுதான்.
அடுத்து மகேஸ்வரின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க அதே பச்சை கற்பூரம் வீடியோல.
வெரி யூஸ்ஃபுல்னா வீடியோ பார்க்கும் நண்பர்கள் சகோதரர்கள் அனைவருக்கும் யூஸ்ஃபுல் நியூஸ் மற்றும் ஏதோ ஷேர் பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க அவங்க.
சரி, விட்டுருங்க.
அதை கீழே இன்னொருத்தவங்க வெரி யூஸ்ஃபுல்னு சொல்லிட்டாங்க.
சரி, ரொம்ப thank you உங்களுக்கு.
அடுத்து திரும்ப பச்சை கற்பூரம் வீடியோவில் is very nice tracing ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க. நான் துணி வியாபாரம் செய்கிறேன், வீடுகளில் இருந்து செய்கிறேன், நிறைய கடன் வாங்கிட்டு போகிறாங்க, காசு கொடுக்கவே மாட்டேங்கிறாங்க சார், காசெல்லாம் எப்படி வசூலிக்க தெரியல, ஒரு பரிகாரம் சொல்லுங்கள் சார் ப்ளீஸ், 30,000 கிட்ட வரணும், டிப்ஸ் கொடுங்க சார், ரொம்ப நன்றின்னு கேட்டிருக்காங்க.
இந்த கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கல நம்ம அந்த வீடியோல சொல்லப்பட்டதே இதுக்கு பொருந்தும். அதை அவங்க செஞ்சாலே அந்த பணம்லாம் அவங்களுக்கு வந்துடும்.
அடுத்து ரம்யான்னு ஒருத்தவங்க வந்து கனவில் இறந்தவர்கள் வருகிறார்களா, அதை அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, நிறைய கமெண்ட் கேட்டிருக்காங்க.
ம்
அவங்க கனவுல தாத்தா பாட்டி சோஃபால உட்காந்துருக்குறாங்களாம், அவரோட அவங்க அப்பா சித்தப்பா எல்லாருமே இருக்கிறாங்களாம், அனைவரும் அவங்க பார்க்கும்போது இருக்கிற மாதிரி தெரியுதான்.
ம் ம்
அந்த டைமிங் வந்து 4 to 5:15 தான்.
காலையில கனவு கண்டா நல்லது. எல்லாரோட இருக்கிற மாதிரி கனவு கண்டா அவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கிட்டு இருக்காங்கன்னு அர்த்தம். இதனால நீங்க ஒன்றும் பயப்பட வேண்டியதில்லை. நல்ல விஷயம், நன்மையே நடக்கும்.
ஆனால் அவங்க பாட்டி வந்து குழந்தையா இருக்கும் போதே இறந்துட்டாங்களாம். எனக்கு அவங்க முகம் ஞாபகம் இல்லை.
இல்ல, அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் இவங்களுக்கு கிடைக்கி அவங்க வந்து இவங்களுக்கு ஆசி வழங்குறாங்க. அவங்க நினைச்ச காரியத்துல இருக்கக்கூடிய தடைகளை அவங்க நீக்கிறதுக்கு வர்றாங்க. நல்லது. அப்படி கனவுங்கிறது நல்ல விஷயம்.
அடுத்து பாஞ்சாலின்னு ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, வருமானத்தை அதிகரிக்கும் வடக்கு போகிற ஜன்னல்ல வடக்க வீட்டில் இருக்கிறவங்க என்ன பண்ண அப்படின்னு கேட்டிருக்காங்க.
வடக்கு, அதாவது வடக்கு பார்த்த வாசல்ல, எங்க வீடே வடக்கு பார்த்த வாசலுங்க, அப்ப எப்படி ஜன்னல் வைக்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. நல்ல கேள்வி. வடக்கு பார்த்த வாசலுக்கு ஒரு சைடுல ஒரு சின்ன ஜன்னல்னாலும் வைக்கலாம். வாசல் இப்ப வடக்கு பார்த்துருக்கு, அதுக்கு பக்கத்துல இந்த பக்கமோ அல்லது இந்த பக்கமோ ஒரு சின்ன ஜன்னல் வச்சா நல்லது. வடக்கு பார்த்த வாசல்லையும் ஜன்னல் வைக்கிறது நல்லது. ஏன்னா நம்ம வந்து ஜன்னல் அந்த குபேரஸ்தான அமைப்பு இருக்கிறதுனால அந்த ஜன்னல் வைக்க சொல்றோம். வாசலை விட்டுட்டு ரெண்டு புறங்களிலும் சின்னதா ஜன்னல் வச்சா நல்லா இருக்கும்.
அடுத்து லதா சந்திரன் ஒருத்தவங்க கேட்டிருக்காங்க, கடைசியான கமெண்ட் தான், கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க வீடியோவில். ஐயா, நாங்கள் கடந்த 20 வருடமாக சுய தொழில் செய்கிறோம். எங்கள் உற்பத்தி பொருளை வாங்குபவர்கள் பணம் அதை எடுத்தடிக்கிறாங்கள, வர வேண்டியதோ கோடிக்கணக்கில் இருக்கான். அவங்களுக்கு மிகுந்த மனவேதனை உள்ளோம், வசூலாக நல்ல வழி கூறுங்க ஐயான்னு கேட்டிருக்காங்க.
இந்த வீடியோல கேட்டிருக்காங்க.
கொடுத்த பணம் திரும்ப கிடைக்க.
இந்த கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கலே அதுக்கான வழி சொல்லியிருக்கோம். அதை நீங்க செஞ்சாலே வந்துடும். இந்த கொடுத்த பணம் கிடைக்க அப்படிங்கிற வீடியோல நிறைய பேருக்கு ஒரு சில குழப்பங்கள் வருது. அது என்னன்னா, நம்ம பணத்தை வந்து கடனா கொடுக்கறது இது ஒண்ணு. அடுத்து இப்ப அரசாங்கத்துல வேலை கிடைக்குன்னு சொல்லி அதுக்கு நம்ம பணம் கட்டுறது ஒண்ணு. இல்ல நம்ம ஒரு பொருளை வித்துட்டோம், நம்ம அந்த வித்ததுக்கு அந்த பணம் கிடைக்காம இருக்கு, இது எல்லாத்துக்குமே அது பொருந்தும். கொடுத்த பணம்னா கடன் மட்டும்தான் அப்படின்னு கிடையாது, சரிங்களா? நமக்கு வர வேண்டிய விஷயம் எப்படினாலும் சரி. இப்போ ஒண்ணும் இல்ல, ஒருத்தரோட நம்ம சேர்ந்து ஒரு பார்ட்னரா தொழில் பண்றோம். தொழில இப்ப இவ்வளவு ரூபா லாபம் வந்துருச்சு, ஒரு 5 லட்ச ரூபா லாபம் வந்துருச்சு. பார்ட்னர்னா அவருக்கு 2.5 லட்ச ரூபா கொடுக்கணும். இதுவும் கொடுத்த பணம் தான். அது நம்ம கொடுக்கல அப்படின்னா நமக்கு வர வேண்டியது தானே. நமக்கு வர வேண்டிய பணங்கள் வரவில்லை என்றால் இந்த கொடுத்த பணம் கிடைக்க அப்படிங்கிற அந்த வீடியோவில் நான் கொடுத்துருக்கக்கூடிய அந்த முறையை ஃபாலோ பண்ணீங்கன்னா கிடைக்கும். இப்ப நம்ம இந்த கமெண்ட்ஸ்ல எல்லாமே முக்கியமான கமெண்ட்ஸ் மட்டும் தான் சொல்றோம். ஏன்னா நிறைய கமெண்ட்ஸ் வந்துட்டு இருக்கு.
அதை சொல்கிறோம். அதுக்கு முடிந்த அளவு நாங்கள் வேகமாகவே அடுத்தடுத்து இந்த கமெண்ட்ஸ்க்கெல்லாம் பதில் கொடுத்துடலாம் அப்படின்னு இருக்கோம்.
சரி, இது வரைக்கும் நம்ம எல்லா கமெண்ட்டுக்கும் பதில் சொன்ன திரு புதிய நாயகம் நன்றி சொல்லிக்கலாம். நீங்களும் நிறைய கமெண்ட் நல்ல கேள்விகளை தான் அனுப்புறீங்க. இதோட மட்டும் இல்லாமல் நீங்கள் இந்த வீடியோக்கான உங்கள் கருத்துக்களை நீங்கள் சொல்லுங்கள். ஏன்னா இது நீங்கள் சொல்கிறத பொறுத்தா நாங்கள் மேலும் மேலும் கொண்டு போகணுமா இல்லையான்னு முடிவு பண்ணோம். ஏன்னா நாங்கள் வாரத்துக்கு ஒரு தடவை தான் போகிற மாதிரி பிளான் பண்ணோம். ஆனால் உங்கள் கமெண்ட் நிறையா வர்றதுனால அப்படி வாரம் போட்டோம்னா ரொம்ப லேட் ஆயிரும். அதனால் முடிஞ்ச அளவு நாங்கள் டைம் கிடைக்கும் போது எடுத்து எடுத்து போடுறோம். இந்த வீடியோ நீங்கள் பார்த்ததோட மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நீங்கள் உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கும் போது நீங்கள் அந்த கேள்வி கேட்டீங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறவங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம், அப்படி ஒரு வாய்ப்பு இருக்குது, நம்ம கேட்குற கமெண்ட்டுக்கும் அவங்க வீடியோ போடுறாங்கன்னு தெரியாமல் இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் பெற்ற பயன் அவங்களும் பெறணும்னு நினச்சி இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம யூஸ்ஃபுல் 96 சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி வேற ஒரு உங்களுக்கான நேரம் வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் பழனிவேல், புதிய நாயகம்.
புதிய நாயகம்.
நன்றி.
நன்றி.